எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம இந்த செஷனில் நாச்சியார் திருமொழி இந்த செக்ஷனில் 4வது பத்தான தெள்ளியார் பலர், அதில் 9, 10, 11 இந்த 3 பாசுரங்களையும் இப்போ நம்ம சேவிக்கலாம். முதல் 3 பத்தில் 10 10 தான் சொன்னான். பட் இந்த பாசுரத்தில் 11, இந்த 10ல் 11 பாசுரங்களை தெள்ளியார் பலரில் 11 பாசுரங்களில் ஆண்டாள் சேவிச்சிருக்கா. அதை நம்ம இப்போ சேவிக்கலாம், அனுபவிக்கலாம். கொண்ட கோல குரல் உருவாய் சென்று பண்டு மாவலித்தன் பெருவேள்வியில் அண்டமும் நிலனும் அடி ஒன்றினால் கொண்டவன் வரி கூடிடு கூடலே. இது 9வது பாசுரம். இப்போ இந்த பாசுரத்தில் மாவலி, மாவலின்னு வந்தாலே உங்க எல்லாருக்குமே தெரியும், அது மகாபலி அப்படின்னு சொல்லிட்டு. குரல் உருவாய், குரல், குரல்னாலே நம்ம திருக்குறள் ரெண்டே வரி நிறைய விஷயங்கள், இதுதான் குரல். இந்த குரல் இருந்து வாமன அவதாரத்தை குறிக்கிறது. குரல் உருவாய் சென்று, இப்போ நம்ம இதை கொஞ்சம் மாற்றி படிக்கலாம் பாருங்களேன். பண்டு, பண்டுனா முன்னொரு காலத்தில், பண்டைய நாளில், முன்னொரு காலத்தில், கோலம் கொண்ட அப்படின்னு படிக்கலாம். முன்னொரு நாளத்தில் தன்னை அழகாக அலங்கரித்து கொண்ட, அழகாக அலங்கிக்கிறதுனா பவுடர் போட்டுக்கிறது, கண்ணில் மையிட்டுக்கிறது, இப்படிலாம் கிடையாது. அவாவாளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அழகு இருக்குது. ஒரு பிரம்மச்சாரிக்கு என்ன அழகு? பூனல் அழகு, அவன் கையில் இருக்கிற அந்த பலாச குச்சி அழகு, அந்த பூனல்ல இருக்கிற அந்த மான்தோல் அழகு, அது மட்டும் இல்லாமல் அவன் வச்சிருக்க குடுமி அழகு, அவன் நெத்திருக்க திருமண அழகு, இதுதான் ஒரு பிரம்மச்சாரி அழகு. அப்படிப்பட்ட அழகான, அதாவது திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டு இருக்கிற அந்த சங்கு சக்கரபாணியா இருக்கிற அந்த பெருமாளோட இந்த பிரம்மச்சாரி பெருமாள் ரொம்ப அழகான் அப்படின்னு ஆண்டாள் சொல்றான். கோலம் கொண்ட குரல் உருவாய் சென்று, அழகா குட்டியா வாமன அவதாரத்துல ஒரு பிரம்மச்சாரியா வந்து மாவலி தன் பெருவேள்வியில், நம்ம தான் பண்டு முன்னாடியே படிச்சிட்டோமே, அந்த மாவலியினுடைய பெருவேள்வியில், அது என்ன வேள்வினாலே யாகசாலை, அது என்ன பெருவேள்வி? நிச்சயமாவே பெரிய யாகசாலை தான். எப்படின்னா அவன் பாதி வேள்வி பண்ணிட்டு இருக்கும் பொழுதே வாமனன் அங்க வந்துட்டான். ஃபுல்ஃபிலே ஆகலையான்னு முடிக்கலையாம், பெருமாளே பெருமாளே அவன் கூப்பிடவே இல்லையா அவன், ஆனால் நடுவுல வந்துட்டாராம். அதான் பெருவேள்வியில் அண்டமும் நிலமும் அடி ஒன்றினால், இந்த ஆகாயத்தையும் இந்த பூமியிலும் தன் அடி ஒன்றொன்றாக, ஒன்ன மேல வச்சான் ஒன்ன கீழே வச்சான், அப்போ ஒன்று ஒன்றாக அளந்து இந்த அண்டத்தை அளந்தான், நிலத்தை அளந்தான் தன் அடியால், ஒவ்வொரு அடியால். கொண்டவன் வருவில், அப்படிப்பட்டவன் வந்தால் நீ கூடிடு கூடலே. அதாவது என்ன சொல்றான்னு கேட்டா, முன்பொரு காலத்துல அழகாக அலங்கரித்து கொண்ட அலங்காரம்னா ஒரு பிரம்மச்சாரிக்கு வேண்டிய அலங்காரங்களோட வந்த அந்த குரல் உருவாய் சிறிய உருவாய் வந்தானே மாவலியினுடைய பெரிய வேள்வி பெரிய யாகசாலையில் அண்டத்தையும் நிலத்தையும் தன்னுடைய அடிகளால் ஒன்று ஒன்றா அளந்தானே, அப்படிப்பட்டவன் வந்தால் நீ கூடிடு கூடலே அப்படின்னு அந்த கூடல் தேவதை கிட்ட அவ சொல்றான். அதாவது கொண்ட கோல குரல் உருவாய் சென்று பண்டு மாவெளித்தன் பெருவேள்வியில் அண்டமும் நிலனும் அடி ஒன்றினால் கொண்டவன் வரில் கூடிடு கூடலே அப்படின்னுட்டு இந்த 9வது பாசுரத்தை சேவிச்சிருக்கான். 10வது பாசுரம் பழகு நான்மறையின் பொருளாய் மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த எம் அழகனார் அணி ஆய்ச்சியர் சிந்தையில் குழகனார் வரில் கூடிடு கூடலே. பாருங்க, பழகு ஒழுகு அழகு குழகு எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. பழகு நான் மறையின் பொருளாய். பழகுனா என்னது? பழக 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 தான் பாசுரம் நமக்கு அத்துப்படியாகும். வெறும் நம்ம எழுதிடலாம். அதாவது நான்மறை அப்படின்னா 4 வேதங்கள், ரிக் யசுர் சாம அதர்வன, 4 வேதங்கள். இந்த வேதங்களை நம்ம பார்த்து படிக்கக்கூடாது, தலையை ஸ்டெடியாக வச்சுட்டு தான் படிக்கணும். அது மட்டும் இல்லாமல் இதை வந்து எழுதி வச்சுட்டு படிக்கிறது, இல்லைன்னா மனப்பாடம் பண்ணி படிக்கிறது, இப்படிலாம் கூடாதான். இது பேர் எழுதா கிழவின்னே பேர். பழக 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 தான் பாசுரம் நமக்கு, வேதம் நமக்கு அத்துப்படியாகும். அதான் பழகு நான் மறையின் பொருளாய். பழகு பழக பழக வரும் அந்த நான்மறைக்கு பொருளாய் இருப்பவன். மதம் ஒழுகு வாரணம். அந்த கஜேந்திரனுக்கு அந்த முதல்ல காலை பிடிக்கும் பொழுது ஒரு வெறி வந்தது. அப்போ அந்த மத நீர் அதனுடைய கண்களிலிருந்து அதனுடைய பின்புறத்திலிருந்து வழியறதான், ஒழுகிறதான். அப்படிப்பட்ட யானை உய்ய அளித்த, அதற்கும் ஒரு உயர்வான இடத்தை கொடுத்தவன். அதற்கும் அவனே வந்து அந்த யானையை காப்பாற்றினான் முதலிடம் இருந்து. அப்படிப்பட்ட என் அழகனார். என் அழகனார் யாரு? எனக்கு ஏத்தவன், ஆண்டாளுக்கு பிடிச்சவன், எனக்கு ஏத்தனா அழகி, அப்ப அவனும் அழகா தானே இருக்கணும். அதாவது என் அழகனார், என் கண்ணுக்கு அவன் ரொம்ப அழகானவன். அணி ஆய்ச்சியர் சிந்தையுள், அதாவது எப்படி இருக்கான்? ஒவ்வொரு ஆய்ச்சிகளுடைய மனசுலையும், ஒவ்வொரு ஆட்சிகளுடைய மனசுலையும் குழகனார் குழைந்து குழைந்து விளையாடுபவன். எல்லா ஆட்சிகளும் 16,000 ஆட்சிகள் மனசுலையும் 8 மனைவிகள் 16,008 எல்லாருடைய மனசிலையும் குழைந்து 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 அவருடைய சிந்தையை கவருபவன். வரில் அவன் வந்தா நீ கூடிடு கூடலே அப்படின்னு இந்த பாசுரத்துல சேவிக்கிறான். பழகு நான் மறையின் பொருளாய் மதம் ஒழுகு வாரணம் உய்ய அளித்த எம் அழகனார் அணி ஆய்ச்சியர் சிந்தையுள் குழகனார் வரில் கூடிடு கூடலே அப்படின்னுட்டு இந்த 10வது பாசுரத்துல சேவிக்கிறார். 16வது பாசுரம் பலஸ்ருதி. இதுல என்ன சொல்றா பாருங்க.
ஊடல் கூடல் உணர்தல் புணர்தலை நீடு நின்ற நிறை புகழ் ஆய்ச்சியர் கூடலை குழற்கோதை முன் கூறிய பாடல் பத்தும் வல்லார்க்கு இல்லை பாவமே. ஊடல் கூடல் இதுலயும் பாருங்க, எல்லாத்துலேயும் கடைசியா கண்ணன் வந்துடுறான், சேர்றான், அப்புறம் பிரியறான். ஊடல் அதாவது எப்படி கண்ணனா இங்க ஊடல் உணர்தல்னு வச்சுக்கலாமே. அதாவது ஒருத்தர ஒருத்தரை சேர்ந்து கொஞ்சிக்கிறது அதுதான் ஊடல். அந்த அப்படியே சின்ன சின்ன செல்ல சண்டை போடுறது இதெல்லாம் தான் ஊடல். கூடல் அந்த சண்டைக்கு அப்புறம் ஒரு சமாதானம் வேணும்ல, அதுதான் புணர்தல். புணர்தல்ன்றது ரெண்டு பேரும் ஒன்றுத்துக்கு ஒன்று சேருறது. நீடு நின்ற என்னைக்கும் நிலையாக நிற்கிற அந்த கண்ணனை நிறைப்புகழ் ஆய்ச்சியர். இங்க இருக்கிற இப்போ ஒரு ஆய்ச்சியா தானே இருக்கா. இப்போ ஸ்ரீவில்லிபுத்தூர்ல பெரியாழ்வார் பொண்ணா இல்லையே, ஒரு ஆய்ச்சியா, ஆயர்பாடியில் இருக்கிற ஒரு ஆய்ச்சியா தானே தன்னை ஃபீல் பண்ணிக்கிறான். இவளுடைய கூடலை குழற்கோதை முன் கூறிய அந்த அழகான தலைமுடியை கொண்ட அந்த கோதை முன்னாடி கூறிய அந்த 10 பாட்டு முன்னாடி சொல்லியிருக்கா பாருங்க. முன்னாடி ஒரு 10 பாட்டு சொல்லியிருக்கால, அந்த 10 பாடுறவங்கள பாட்டை பாடுற வல்லாருக்கு இல்லை பாவமே. அவங்களுக்கு பாவமே கிடையாதாம். என்ன பாவம் கிடையாது? பெருமாளை பிரிஞ்சிருக்கிற பாவமே கிடையாதாம் இந்த 10 பாட்டை பாடினாலும். அதுதான் ஊடல் கூடல் உணர்தல் புணர்தலை நீடி நின்ற நிறை புகழாய்ச்சியர் கூடலை குழற்கோதை முன் கூறிய பாடல் பத்தும் வல்லார்க்கு இல்லை பாவமே. அதாவது அந்த ஊடலுக்கு அப்புறம் உணர்தல், கூடலுக்கு அப்புறம் புணர்தல், இது போல நான் இந்த ஆய்ச்சியர் மனதுகளிலெல்லாம் நீங்காத இடம் பெற்ற அந்த கண்ணனை நீங்க பார்க்கணும்னா இந்த கோதை சொன்ன இந்த 10ஐயும் பண்ணுங்க, அவனை பிரிஞ்சிருக்கிற பாவமே உங்களுக்கு கிடையாது அப்படின்னு இந்த பாசுரத்துல சேவிக்கிறா. எவ்வளவு அழகான ஒரு பாசுரங்கள் அவ ஒவ்வொன்றும் அழகா எழுதியிருக்கிறா. இதை நம்ம மனக்கண் முன்னாடி ஒரு சினிமா மாதிரி ஒரு டிராமா மாதிரி போட்டு பார்க்கும் பொழுது எவ்வளவு அழகா இருக்கும். அதை நம்ம அனுபவிச்சு சேவிக்கும் பொழுது அந்த அனுபவம் ஒரு ஆனந்தமா மாறும். அதனால எல்லாரும் இந்த 4 பத்துகளையும் நன்கா சேவிக்கணும். முதல் 10 என்ன சொல்றா? அதுல தையொரு திங்கள் அப்படின்றா. அடுத்த 10ல நாமமாயிரம், மூன்றாவது 10ல கோழி அழைப்பதன் முன்னம், நான்காவது 10 தெள்ளியார் பலர். இந்த 4 பத்துகளையும் நம்ம முடிச்சிருக்கோம். அடுத்த செஷன்ல மண்ணு பெரும்புகள் குயிலை வேண்டுதல் அதை பத்தி நம்ம பார்க்கலாம். மிக்க நன்றி. எல்லோரும் நல்லா கேட்டுட்டு உங்களுடைய கமெண்ட்டை இன்பாக்ஸில் போடுங்க, லைக் பட்டன் போடுங்க. ரொம்ப நன்றி, வணக்கம்.